Hi friends, welcome to VVR Veettu Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன செய்ய போகிறோன்னா பாதாம் கேக்கு. இந்த கேக் வந்து செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு பாதாம் எடுத்துக்கலாம். இந்த பாதாமை 10 நிமிஷத்துக்கு நல்ல சூடான தண்ணியில் ஊற வச்சுக்க போகிறோம். அப்போ 10 நிமிஷம் ஊற வைக்கும்போது அதோட தோலெல்லாம் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடும். அதனால தான் நம்ம ஊற வச்சுக்கிறோம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. லைட்டாக வந்து பாதாம் எடுத்து அழுத்தினாலே உங்களுக்கு தோலெல்லாம் பிஞ்சு வந்துடும். இதே மாதிரி எல்லா பாதாமில் உள்ள தோலையுமே எடுத்துக்கலாம். எல்லா பாதாமில் உள்ள தோலையுமே எடுத்தாச்சு. இப்போ இந்த பாதாமை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே வாசனைக்கு 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சதுக்கப்புறம் அரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அரைச்ச பாதாமை பேனில் சேர்த்துக்கலாம். நீங்கள் மிக்சி ஜாரில் வேணும்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேணால் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு பாதாமுக்கு ஒரு கப்பு சர்க்கரை வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு கொஞ்சம் வந்து திக்காக தான் இருக்கும். சர்க்கரை கரைய கரைய வந்து அது வந்து நல்லா தண்ணியாக ஆரம்பிச்சிடும். இந்த டயத்தில் அடுப்பை வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. சர்க்கரை எல்லாமே கரைஞ்சி அது கொதி வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் அடுப்பை அப்படியே சிம்மில் மாற்றிடுங்க. இல்லைன்னா உங்களுக்கு அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து ஒரு பாதி அளவுக்கு நல்லா திக்காக வந்ததுக்கப்புறம் நம்ம நெய் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். நெய் வந்து 1/4 கப் அளவுக்கு தேவைப்படும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த நெய்யெல்லாம் உள்ளே இழுக்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த நெய்யெல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கு அப்புறம் திரும்பியும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து ரொம்ப தேவைப்படாது, கொஞ்சம் தான் தேவைப்படும். அதிகபட்சம் ஒரு 1/4 கப் அளவுக்கு தான் தேவைப்படும். இந்த மாதிரி அடிக்கடி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம பால் சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்ச நேரம் விட்டாலுமே உடனே அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த ஸ்வீட் வந்து கொஞ்ச நேரத்துலேயே நமக்கு ரெடி ஆகிடும். இந்த கேக் ரெடி ஆகிட்டுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, நம்ம சேர்த்துருக்க நெய், சர்க்கரை, பாதாம் எல்லாமே ஒன்று சேர்ந்து நிறைய பபுள்ஸ் வரும். அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா நமக்கு இந்த கேக் வந்து ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம். இதுலேயே வந்துட்டு ரொம்ப நேரம் அதிலே கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா பர்ஃபி மாதிரி உடச்சி சாப்பிட்ற மாதிரி ஆகிடும். நான் வந்து கேக் மாதிரி பண்ணுறதுனால நான் அதுக்கு கொஞ்சம் முன்னாடி ஸ்டேஜுக்கே நான் வந்து எடுத்துக்கிறேன். ஆனால் இது எல்லாமே ஒன்று சேர்ந்து இந்த மாதிரி நிறைய பபுள்ஸ் வரணும். அப்படி வந்து தான் அடுப்பை ஆஃப் பண்ணணும்.
இந்த மாதிரி பபுள்ஸ் வந்தால் மட்டும்தான் கட் பண்ணுறதுக்கு வரும். அப்போ தான் கொஞ்சம் நமக்கு வந்து கேக்கு கட் பண்ணுற அளவுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து அல்வா மாதிரி ஆகிடும், கட் பண்ணுறதுக்கு வராது. ஒரு பிளேட்டில் நெய் தடவிக்கலாம். நெய் தடவின பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அதை அப்படியே சமப்படுத்திக்கோங்க. அது மேலே வந்து கொஞ்சமாக வந்து பாதாம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து மேலே சேர்த்துக்கலாம். பாதாம் கொஞ்சம் சேர்க்கும்போது பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதை வந்து லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போ ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா கீழே உதிராமல் அதோட செட் ஆகிருக்கும். நல்லா 1 மணி நேரம் நல்லா ஆற வச்சிடுங்க. பாதாம் கேக் வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. சில நேரத்தில் கரெக்டாக பண்ணியிருக்க மாதிரி இருக்கும், உங்களுக்கு பீஸ் போடுறதுக்கு வராது, கொஞ்சம் கொல கொலப்பாகவே இருக்க மாதிரியே இருக்கும். அப்போ வந்து நீங்கள் அந்த பதத்துக்கு முன்னாடி ஸ்டேஜுக்கு எடுத்திருப்பீங்க. கொஞ்சம் முன்னாடி ஸ்டேஜுக்கு எடுத்தீங்க அப்படின்னா அதை எப்படி மாற்றலான்னா, இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் நேரம் வச்சுடுங்க. ஒரு 1 ஹவர் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பீஸாக எடுக்கிறதுக்கு வரும். அவ்வளோதாங்க, சூப்பரான பாதாம் கேக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த ஸ்வீட் வந்து வெளியிலலாம் நல்லா ட்ரையாகவும் உள்ளுக்க வந்து சாஃப்டாகவும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.